வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் பெரிய இடம். கதைக்குள்ள போலாமா? அம்மா அம்மா, நம்ம ரவி காலையில வந்து எனக்கு ஆபீஸ்ல பத்திரிக்கை வச்சாமா, வர ஞாயிற்றுக்கிழமை அவனுக்கு கல்யாணமா என்று உற்சாகமாக கூறிக்கொண்டு வரும் தனது மகன் நித்தினை பார்த்த கௌரிக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னப்பா, அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாமே. ஆமா, அவனுக்கு கல்யாணம் நிச்சயமா இருந்ததா? சொல்லவே இல்ல என்று ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டு அவனுக்கு காப்பி கொண்டு வந்து கொடுத்தாள். அதை வாங்கி கொண்டு சோஃபாவில் அமர்ந்த நிதின் பேக்கில் இருந்த பத்திரிகை எடுத்து அவளிடம் கொடுத்தான். ஆமாமா, பொண்ணு பார்த்திருக்கோம், இன்னும் எதுவும் செட் ஆகல, பேசிட்டு இருக்கோன்னு தான் சொன்னான். ஆனா திடீர்னு இன்னைக்கு பத்திரிக்கையோட வந்து நிக்கிறான். கேட்டா அவசரமா ஒரு நல்ல இடம் வந்தது, அதையே முடிச்சிட்டோன்னு சொல்லிட்டான். அவன் வீட்டுக்கு வர்ற அம்மாவை நேர்ல பார்த்து பத்திரிக்கை கொடுக்கறேன்னு தான் சொன்னான். ஆனா நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன்டா அப்படி பண்ண? அவனை பார்த்து நானும் ரொம்ப நாளாயிடுச்சே. அம்மா, அவன் வந்தா நீங்க சாதாரணமா பேசிட்டு விட்டா பரவாயில்ல, உடனே என் கல்யாணத்தை பத்தி இல்ல புலம்ப ஆரம்பிச்சிடுவீங்க. கௌரியின் முகம் சிறியதாக மாறியது. ம் போடா, பின்ன என்ன, உன் வயசு பசங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. உன்னோட இந்த ரவி பையன் மட்டும்தான் இருந்தான். இப்ப அவனுக்கும் கல்யாணம் ஆக போகுது. இன்னும் நீ மட்டும் அப்படியே இருக்கிற. எனக்கும் உன்னை குடும்பத்தோட பார்க்க ஆசை இருக்காதா? என் மருமக கையால ஒரு வாய் சாப்பிடணும், என் பேர பசங்க என் மேல உக்காந்து கதை கேட்கணும்னு நானும் விரும்ப மாட்டேனா என்று சிறு பிள்ளையை போல் கோபித்து கொண்டாள். அம்மா என்னம்மா, அது அதுக்கு நேரம் வந்தா தானா அமைஞ்சிடும். என்ன பண்றது, நமக்கு எதுவும் சரியா அமைஞ்சி வரல. ஒருவேளை எனக்கான பொண்ணு இன்னும் ரெடி ஆகலையோ என்னவோ என்று அவளை குறும்பாக பார்த்து சிரித்தான். ஆமாண்டா, இனிமேல அவ தயாராகி வர்றதுக்குள்ள நீ கிழவ ஆகிடுவ என்று சிரித்து கொண்டே பத்திரிகையை பிரித்தாள். ஏய் நிதின், என்னப்பா கல்யாணம் திருவாரூர்லையா? அவள் கண்கள் விரிந்திருந்தது. ஆமாம்மா என்றான் நிதின் லேசாக புன்னகை செய்து. கௌரியின் மனது ஏதோ யோசனையில் ஆழ்ந்தது. அவள் முகத்தில் மகிழ்ச்சி, துக்கம் அனைத்தும் மாறி மாறி சற்று நேரம் தெரிந்து கொண்டிருக்க, அம்மா என்னம்மா யோசிக்கிறீங்க? பொண்ணு வீடு எங்கன்னு கேட்டா இன்னும் நீங்க அதிசயமாயிடுவீங்க என்று நிதின் கூற, இதற்கு மேல் உணர்ச்சி வசப்பட எதுவும் இல்லை என்பது போல் அவள் அமைதியாக அவனை திரும்பி பார்த்தாள். பொண்ணு வீடு நம்ம அப்பா ஊரான அரசலூர் தான். என்னப்பா சொல்ற? அந்த ஊர்ல இந்த பையனுக்கு தெரிஞ்சவங்க யாரு இருக்கா? அங்க போய் இவன் பொண்ணு எடுத்திருக்கானே. ஆமாமா, அதுதான் எனக்கும் ஆச்சரியமா இருந்தது. அத பத்தி நான் கேட்கலான்னு இருந்தேன். ஆனா அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன்னு கிளம்பிட்டான். அம்மா, அவ உங்களை ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கூட்டிட்டு வர சொல்லிட்டான். நாம தங்க இடம் எல்லாம் ரெடி பண்ணிட்டானா, எந்த சாக்கம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னான். அம்மா, எனக்கும் நம்ம ஊரை பார்க்கணும்னு ஆசையா இருக்குமா.
அங்க யாருப்பா நமக்கு இருக்கா என்று பெருமூச்சு விட்டாள் கௌரி. அம்மா என்னம்மா, நான் பிறந்து வளர்ந்த ஊரு, நாம அப்பா கூட சந்தோஷமா வாழ்ந்த அந்த நாட்கள், நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஓடி ஆடி விளையாண்ட இடம், நான் படிச்ச ஸ்கூலு, அங்க இருக்கிற பெருமாள் கோவில், சிவன் கோவில் எல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்குமா. இப்ப அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க மனசு அடிச்சுக்குதுமா. நமக்குன்னு சொந்த பந்தம் அங்க இல்லைன்னாலும் நம்ம பழகுன ஊர் ஜனங்க இருக்காங்கல்ல. சரிப்பா போலாம், இப்போ எவ்வளவோ மாறிட்டு இருக்கோம். பழைய ஆளுங்க இருக்காங்களோ என்னவோ, இருந்தாலும் நீ சொன்னது போல அந்த ஊரை பார்க்கணும்னு எனக்கும் ஆசையாதான் இருக்கு. அங்க இருக்கிற பெருமாள் கோவில், சிவன் கோவில்லாம் போய் பார்த்தா எனக்கும் மனசுக்கு நிம்மதியா இருக்கும் என்று சோஃபாவில் அமைதியாக சாய்ந்தாள். அந்த ஞாயிற்றுக்கிழமை திருமணம் என்பதால் இருவரும் வெள்ளிக்கிழமையை ஊருக்கு கிளம்ப பஸ்ஸில் திருவாரூர் பிரயாணம் நித்தினுக்கு உற்சாகத்தை அளித்துக் கொண்டிருந்தது. அவனது மனது பழைய நினைவுகளை மெதுவாக அசை போட்டுக் கொண்டிருந்தது. தனது தந்தையோடு வாழ்ந்த அந்த இன்பமான நாட்கள் அவன் நினைவுகளை அலைமோதி கொண்டிருந்தது. அப்பா அப்பா எனக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுப்பா. கோகுலோட அப்பா அவனுக்கு தினமும் கோவில் கிரவுண்ட்ல சைக்கிள் ஓட்ட கத்து கொடுக்கறாராம். அவன் வந்து சொல்லிட்டு இருக்கான் தெரியுமா? இப்ப அவன் எப்படி நல்லா சைக்கிள் ஓட்டுறான் தெரியுமா? நீதான் எப்ப பாரு வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்ற என்று செல்லமாக கோபித்துக் கொள்ளும் தனது அன்பு மகனை பார்த்து சிரித்து கொண்டே அவனை தூக்கிய ராமன், என்னப்பா அப்பா மேல கோவமா? நான் கண்டிப்பா இந்த ஞாயிற்றுக்கிழமை உனக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுப்பனா. அவங்க அப்பா என்ன சைக்கிள் மட்டும் தான் ஓட்ட கத்து கொடுத்தாரு. நான் உனக்கு கோவில் குளத்துல நீச்சல் கூட கத்து கொடுக்கறேன் பாரு. அப்புறம் நீ பெரிய ஆனதும் பெரிய நீச்சல் வீரனா போற. அப்படியா? அப்ப நான் நிறைய போட்டியிலெல்லாம் கலந்துப்பனாப்பா? ஆமா, நீ நிறைய போட்டியில எல்லாம் கலந்துகிட்டு நிறைய பரிசு வாங்குவியாம். அப்ப அப்பா உன்னை பார்த்து பெருமையா இருப்பானா. ஐயா அப்பா நல்ல அப்பா நீ என்று தனது தந்தையை இருக்க கட்டி கொண்டான் நிதின். டக்கென பஸ் நிற்க, பஸ் பத்து நிமிஷம் தான் நிக்கும், சாப்பிட்டு வராங்க சாப்பிட்டு பட்டுன்னு வாங்க என்று சொல்லிக்கொண்டு இறங்கி சென்றார் கண்டக்டர். பழைய நினைவுகளில் இருந்து வெளியே வந்த நிதின், அம்மா நான் உங்களுக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன், என்ன வேணும் என்றான் எழுந்து கொண்டு. எனக்கு ஒன்னும் வேணாம் கண்ணு, ரெண்டு பழம் மட்டும் வாங்கிக்கோ என்றாள் கௌரி. நிதின் வாழைப்பழங்களையும் வாட்டர் பாட்டிலையும் வாங்கி கொண்டு பஸ்ஸில் ஏறி கொண்டிருக்க அப்பொழுது முந்தி அடித்துக் கொண்டு ஒரு மனிதர் ஏறுவதை பார்த்து, என்ன பெரியவரே, ஏன் இப்படி வயசான காலத்துல ஓடி வர்றீங்க? பஸ் நின்னுட்டு தானே இருக்கு, எங்கேயாவது விழுந்தா என்ன ஆகும் என்று அவன் கூறிக்கொண்டிருக்க அந்த பெரியவர் சிரித்து கொண்டே உள்ளே சென்று காலி சீட் இருக்கிறதா என்று அனைவரையும் விசாரித்துக் கொண்டிருந்தார். கௌரியை அவர் பார்த்ததும் அவர் முகம் சற்று நேரம் ஏதோ யோசனையில் ஆழ்ந்தது.
அம்மாடி, நீ கௌரி தானே? நம்ம ராமனோட சம்சாரம். கௌரிக்கு அந்த மனிதனை பார்த்ததும் அவன் குரலை கேட்டதும் ஏதோ ஞாபகம் வந்தது போல், அண்ணே நீங்க பால்கார பரமசிவன் தானே என்றாள். ஆமாம்மா. என்னம்மா எப்படி இருக்கிற? உன் மகன் எங்க என்று கேட்டுக்கொண்டு எதிர் சீட்டில் அமர்ந்தார். இதற்குள் கண்டக்டர் வந்து அவரிடம் டிக்கெட் வாங்க சொல்லி கேட்க திருவாரூருக்கு ஒரு டிக்கெட் எடுத்துக்கொண்டு கௌரியை பார்த்த பரமசிவம், என்னம்மா எப்படி இருக்கிற? அன்னைக்கு நீங்க ஊரை விட்டு போகும்போது என் மனசே கலங்கி நின்னுடுச்சு. ஆமா உன் மகன் எங்க என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்க அங்கு வந்த நித்தினை பார்த்த கௌரி, தோ இவன்தான் நான் என் பையன் நித்தின் என்றாள். அடே நித்தின், எவ்வளவு வளர்ந்துட்ட! ஐயா ராசா, என் ஞாபகம் இருக்கா? நான் தான் பால்கார பரமசிவம் என்றார் அவர் அவனை பார்த்து ஆவலாக. நித்தினுக்கு அவரை பார்த்ததும் ஏதோ பழைய நினைவுகள் ஞாபகம் வர, ஆ ஞாபகம் இருக்கு, உங்க பையன் தானே சேகர்? ஆ அவனேதான், ஞாபகம் வந்துடுச்சு என் மருமகனுக்கு என்று அவனை வாரி அணைத்து கொண்ட பரமசிவம், ஆத்தா அப்படியே நம்ம ராம மாதிரியே முகச்சாட புள்ளைக்கு என்றார். கௌரி சிரித்து கொண்டே, ஆமா அண்ணா, சரி நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? அங்கேயே தானா? அண்ணிலாம் எப்படி இருக்காங்க? உம் அங்கேயே தான் ஆத்தா இருக்கேன். உங்க அன்னிக்காரி போன வருஷம்தான் மஞ்சக்காமல வந்து போயிட்டா. ஒத்த புள்ள, அவனும் ஈபியில வேலை பாக்குறான். உன் கூட்டாளிதான்ப்பா. அப்படியா, ஈபில வேலை கிடைச்சிருச்சா அவனுக்கு? ஆமா ராசா, அவங்க அம்மா போன அந்த வருஷத்திலேயே சுப காரியம் பண்ணிடோன்னு என் தங்கச்சி மவளை அவனுக்கு கட்டி கொடுத்துட்டேன். ஓ அப்படியா என்று தனது தாயின் முகத்தை ஓரக்கண்ணால் பார்த்தான் நித்தின். அவளது முகம் அவன் நினைத்தது போல் வாடியிருந்தது. ஆமா கௌரி, இப்ப அந்த ஊருக்கு தான் வரீங்களா கண்ணு? ஆமாண்ணா, தம்பியோட ஃப்ரெண்டுக்கு நம்ம ஊர்ல தான் பொண்ணு எடுத்திருக்காங்க. கல்யாணம் கூட திருவாரூர்ல தான். அப்படியா? யாரு இப்ப நம்ம ஊர்ல? தாசில்தார் பொண்ணு கவிதாக்கு தான் கல்யாணம். அதுவா? பையன் கூட சென்னையில ஏதோ கம்பெனில பெரிய வேலையில இருக்கான்னு சொன்னாங்க. ஆமா அவனே தான் என்றான் நித்தின். அப்படியா? அப்ப நல்லதா போச்சு. அந்த கல்யாணத்துக்கு நம்ம கிட்டதான் பாலுக்கு ஆர்டர் கொடுத்திருக்காரு தாசில்தாரு பரந்தாம ஐயா. ரொம்ப நல்ல மனுஷன், வசதியுள்ள இடம். பரவாயில்லையே, உன் ஃப்ரெண்டு கொடுத்து வச்சவன் தான். சரி, நம்ம வீட்லயே வந்து தங்கிடுங்க. ராசா, கௌரி, புள்ளிய கூட்டிட்டு இப்படியே வா, நம்ம வீட்டுக்கு போவோம். உங்களெல்லாம் பார்த்தா சேகர் ரொம்ப சந்தோஷப்படுவான். இல்ல மாமா, என் ஃப்ரெண்டு திருவாரூர்ல ரூம் எடுத்திருக்கானா. அதெல்லாம் எதுக்கு தம்பி, நம்ம வீடு கடலாட்டம் இருக்கும்போது நீ வா, பேசாம இரு. நாம ஊர்ல வந்து நம்ம ஆளுங்களை எல்லாம் பார்க்க வேண்டாமா? உங்க அப்பா போனதும் ரெண்டு பேரும் ஊரை விட்டு போனதுதான். அப்ப நீ பத்தாவது படிச்சிட்டு இருந்தில்ல? ஆமா மாமா. ஆ எத்தனை வருஷம் ஆகுது. ஆமா ராசா, இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? அது கேட்க மறந்துட்டேன் பாரு.
நான் சென்னையில ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை பாக்குறேன். அப்படியா? அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர்ல வேலை பார்ப்பாங்களே அதுவா? ஆமாண்ணா என்று சிரித்தாள் கௌரி. அப்படி போடு, அப்ப நல்ல வருமானம்னு சொல்லு. அப்ப காரெல்லாம் இன்னும் எதுவும் வாங்கலையா தம்பி? இல்ல மாமா, இப்பதான் லோன் போட்டு வீடு வாங்கியிருக்கேன். அடுத்த வருஷம் கார் வாங்கலான்னு இருக்கேன். வாங்கு ராசா வாங்கு, மவராசனா இரு. உன் அப்பா இருந்து இதெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்கல. ஆமா கௌரி, நம்ம புள்ளைக்கு ஒன்னும் கல்யாண காட்சின்னு எதுவும் ஏற்பாடு பண்ணலையா என்று அவர் கேட்டதும் அவள் முகம் மாறியது. எங்கண்ணா பாக்குற இடம்லாம் ஏதோ தள்ளி போயிட்டே இருக்குது. எனக்கும் அதுதான் மனசுல பாரமே. அட என்ன கண்ணு நீ, நம்ம கோவில்ல வந்து ஆத்தா கிட்ட வேண்டிக்க பாரு, தம்பிய சோடியா அடுத்த வருஷம் இதே நாள்ல கூட்டிட்டு வரல, என் பேரை மாத்திக்கிறேன் என்று சிரித்தார் பரமசிவம். கௌரிக்கு அவர் பேச்சு சற்று நம்பிக்கையை கொடுத்தது. கண்டிப்பா ஊருக்கு போய் அம்மன் கோவில்ல விளக்கேத்தணும் என்று மனதில் முடிவு செய்தாள். பிறகு ஊரில் தனக்கு தெரிந்த அனைவரையும் கௌரியும் நித்தினும் விசாரிக்க அவர்களை பற்றியும் ஊரின் மாறுதல்களை பற்றியும் கூறிக்கொண்டு வந்தார் பரமசிவம். கடைசியாக வடிவேல் வாத்தியாரின் நினைவு வர நிதின் அவரை பற்றி கேட்க, அவரா? அவர் அப்படியேதான் கண் இருக்காரு. பாவம், அவரோட சம்சாரமோ ரெண்டு வருஷம் முன்ன தவறிட்டாங்க. ஒரே ஒரு பொண்ணுதான். ஆ, கீதா தானே அவ பேரு என்றான் நிதின். ஆமா, உங்க செட்டு தானே அவளும்? ஆமா மாமா, நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து பெரிய கவுண்டர் தோப்புல மாங்காய் எடுக்க போவோம். அப்ப கவுண்டர் பாத்துட்டா அவளைதான் மாட்டி விட்டுட்டு வந்துடுவோம். வாத்தியார் பொண்ணுன்றதால அவளை ஒன்னும் சொல்ல மாட்டாரு கவுண்டரு. ஏமா மாங்காயை எடுத்தேன்னு அவர் கேட்டா அவ எங்களை காட்டி கொடுக்க மாட்டா. எங்க அப்பா தான் எடுத்துட்டு வர சொன்னாருன்னு சொல்லிடுவா. உடனே அவரும் பை நிறைய போட்டு கொடுத்து அனுப்புவாரு என்று சிரித்தான் நிதின். அடப்பாவிங்களா, வாத்தியாருக்கு தெரிஞ்சா அவர் உங்களை திட்ட மாட்டாரா என்றாள் கௌரி ஆச்சரியமாக. இல்லம்மா, அவர் ஒரு பேக்கு வாத்தியார்னு நாங்க பேரு வச்சிருந்தோம். யாரு என்ன சொன்னாலும் அவருக்கு கோவமே வராது. அவர் அதிகமா யாரையும் திட்டி நாங்க பார்த்ததே இல்ல. யாராவது படிக்கலன்னா கூட உட்கார வச்சு சொல்லி கொடுப்பாரு தவிர அவரு திட்டவோ அடிக்கவோ மாட்டாரு. அதனால அவரு பேக்காடா உங்களுக்கு? பாவம் அந்த வாத்தியாரு, அவருக்கு எவ்வளவு வேதனை தெரியுமா? அந்த காலத்துல அம்மா அப்பா இல்லாம மூணு தங்கச்சிங்களை பெத்த தகப்பனா இருந்து வளர்த்து கரை சேர்த்தவரு. யாரோட உதவியும் இல்லாம அவரே தன்னோட குடும்பத்தை தாங்கின மனுஷன்டா. பாதி நாள் அவரு பட்னியோட தான் பள்ளிக்கூடத்துல பசங்களுக்கு பாடம் நடத்தி இருக்காரு. எல்லா கடமையும் முடிச்சிட்டு அவர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குள்ள அவருக்கு ரொம்ப வயசாகிடுச்சு. அந்த பொண்ணு கீதா அவருக்கு ரொம்ப வயசாகி பிறந்தவதான். பாவம், உங்க அப்பா போனதும் எல்லாரும் உன் படிப்பை நிறுத்திட்டு எங்கேயாவது கூலி வேலைக்கு அனுப்ப சொன்னாங்க. ஏன், நம்ம சொந்த பந்தங்களே அப்படிதான் சொல்லிச்சு. ஆனா அந்த வாத்தியாரு தான் நல்லா படிக்கிற புள்ள தாயி, அவனை நல்லா படிக்க வை, அவன் நல்லா வருவான்னு சொல்லி உன்னை வாழ்த்தினாரு. அவரை போய் பேக்கு அது இதுன்னு ஒரு மனுஷன் அமைதியா இருந்துட்டா அவனை எது வேணாலும் சொல்லி கிண்டல் பண்றதாடா என்றாள் சற்று கோபமாக.
அம்மா சாரிம்மா, அவரை பத்தி எனக்கு அப்ப எதுவும் தெரியாதுமா. அவர் வாழ்க்கையில இவ்வளவு வழிகளை கடந்து வந்தவர்னு நான் சத்தியமா நினைக்கல. அவரை பார்த்தா கண்டிப்பா நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்றான் உருக்கமாக. சரி விடு கௌரிமா, அப்ப ஏதோ விளையாட்டு பிள்ளைங்க என்று பரமசிவம் கூறுவதற்குள் பஸ் திருவாரூர் பஸ் ஸ்டாண்டில் நிற்க மூவரும் இறங்கி அரசலூருக்கு பஸ்ஸை பிடித்து ஊருக்கு சென்றிறங்கினார். பரமசிவம் மகன் சேகர் அவர்களை வரவேற்று உபசரிக்க தனது மருமகளுக்கு அவர்களை அறிமுகம் செய்தார் பரமசிவம். மறுநாள் கௌரியும் நித்யனும் ஊரை சுற்றி பார்க்க செல்ல அங்கிருந்த பெருமாள் கோவில், சிவன் கோவில் அனைத்தையும் பார்த்த இருவரும் பழைய ஞாபகங்களில் மூழ்கினர். ஊரில் தனக்கு தெரிந்த முகங்களை எல்லாம் பார்த்த கௌரி அவர்களுடன் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருக்க தான் விளையாடிய இடங்கள், தன் அப்பாவுடன் தான் நீச்சல் பழகிய குளங்கள் அனைத்தையும் பார்த்து அந்த இன்பமான நாட்களை நினைவு கூர்ந்த நிதின் தனது தாயுடன் அம்மன் கோவிலுக்கு செல்ல அங்கே அர்ச்சகரிடம் பூவை கொடுத்து விட்டு சென்று கொண்டிருந்த பெண்ணை பார்த்து மலைத்து நின்றான். பா, எவ்வளவு அழகு! உலக அழகி போட்டியில இந்த பொண்ணு கலந்துகிட்டா நிச்சயம் இவதான் ஃபர்ஸ்ட் வருவா என்று தனக்கு தானே சொல்லி கொண்டிருந்தவனிடம் வந்த கௌரி, அடே அந்த பொண்ணை பாத்தியா, எவ்வளவு அழகா இருக்கா என்றாள். நித்தினுக்கு ஆச்சரியத்தோடு சிரிப்பு வர, சரிம்மா வாங்க போலாம் என்று அவளை உள்ளே அழைத்து சென்றான். கோவிலில் கௌரி விளக்கேற்றியதும் அவளை பரமசிவம் வீட்டில் விட்டுவிட்டு வடிவேல் வாத்தியார் வீட்டிற்கு புறப்பட்டான் நித்தின். பஸ்ஸில் தனது தாய் அவரை பற்றி கூறியதில் இருந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும் என்று அவன் மனது துடிதுடித்துக் கொண்டிருந்தது. அவர் தமிழ் வாத்தியார் என்பதால் அந்த நாட்களில் அவரை புலவர் என்றும் ரம்பம் என்றும் நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு கிண்டல் செய்த நாட்கள் அவனுக்கு வெட்கத்தை அளித்தது. ஆனால் அவர் கற்றுக் கொடுக்கும் பாடத்தை ஒரு முறை கேட்டால் போதும், மீண்டும் புத்தகத்தை தொட வேண்டிய அவசியம் இருக்காது. பாடம் அப்படியே மனதில் பதியும். அவரின் அருமை அந்த காலத்தில் தனக்கு புரியாதது தன்னோட குற்றமாகவே எண்ணி வருந்தி கொண்டு சென்றவன் வாத்தியார் வீட்டை விசாரித்துக் கொண்டு செல்ல அந்த பழைய வீட்டின் முன்பு நின்று கதவை தட்டினான். உள்ளே மெல்லிதான கொலுசு சத்தம் கேட்டது. யாரு கொலுசு சத்தம் கேக்குது? ஒருவேளை கீதாவா? ஆமா, கீதாக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு நம்ம மாமா விசாரிக்கவே இல்லையே. எல்லாம் பேசணும், இத மறந்துட்டேன் பாரு என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்க பட்டென கதவு திறந்து ஒரு பொன் சிலை போன்ற பெண் எட்டி பார்த்தாள். ஏய், இவ அந்த கோவில்ல பார்த்த பொண்ணு போல இருக்காளே. போல என்ன, அவளேதான். ஆமா, இவ ஜாட, இவ கீதா தான் என்று அவளை பார்த்து புன்னகை செய்த நிதின், கீதா, நீ நீ கீதா தானே என்றான் உற்சாகமாக. அவள் முகம் சற்று சிவந்தது. அவள் ஏதோ யோசனையோடு, ஆமா நீங்க? ஏய் கீதா, நான் தான் நிதின். நான் பத்தாவது படிக்கும் போது நீ எட்டாவது படிச்சிட்டு இருந்தியே. நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து கவுண்டர் வீட்டு தோட்டத்துல மாங்காய் பறிக்க போவோமே. ஆ ஆமா நிதின், நீயா? எப்படி இருக்க? வா வா உள்ள வா என்று கடகடவென உள்ளே ஓடி சேரை கொண்டு வந்து ஹாலில் போட்டாள். வீட்டை சுற்றி பார்த்து கொண்டு அதில் அமர்ந்த நிதின், ஆமா கீதா எப்படி இருக்கிற, சார் எங்க என்று ஆவலாக கேட்டான். அப்பா இங்கதான் இருக்காரு, குளிக்கிறாரு, இரு வந்துடுவாரு என்று அவள் உள்ளே ஓட, கீதா இங்க பாரு, காப்பிலாம் எதுவும் வேண்டாம் என்று அவன் கூறிக்கொண்டிருக்க தோட்டத்து கதவை திறந்து கொண்டு ஒரு பஞ்சு போன்ற உருவம் உள்ளே வருவதை பார்த்தான். அடக்கடவுளே, நம்ம வடிவேல் வாத்தியாரா இவரு? என்ன இப்படி ஆயிட்டாரே? தோல்லாம் சுருங்கி தலையெல்லாம் சுத்தமா நரைச்சி போய் கண்ணெல்லாம் வெளுத்து கூன் வேற போட்டுக்கிட்டு இருக்காரு என்று அவன் அவரை பார்த்து கொண்டிருக்க, யாரு தம்பி நீங்க என்று ஈரட்டவளை கட்டி கொண்டு அவனை தன் பஞ்சடைந்த கண்களால் பார்த்து கொண்டிருந்தார் வாத்தியார். ஐயா என்ன தெரியலையா? நான் தான் நிதின். அவனை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்த வாத்தியாருக்கு அவன் நினைவில் வரவில்லை என்று அறிந்து, ஐயா ராமன் கௌரி புள்ள, எங்க அப்பா இறந்ததும் நாங்க ஊரை விட்டு போயிட்டோமே, நான் கூட உங்ககிட்ட பத்தாவது படிச்சனே. ஓ கௌரி மகன் நித்தினா, வாப்பா வா வா உட்காரு என்று அங்கிருந்த சேரை காட்டிய வாத்தியார், இரு கண்ணு இதோ வந்துடுறேன், அம்மாடி புள்ளைக்கு காப்பி வச்சு எடுத்துட்டு வாமா என்று கீதாவிற்கு குரல் கொடுத்து விட்டு உள்ளே சென்று வேட்டியை கட்டி கொண்டு நெற்றியில் விபூதியை பூசிக்கொண்டு வந்தார். அங்கிருந்த ஈசி சேரில் அமர்ந்தவர், என்னப்பா எப்படி இருக்கிற, அம்மா எப்படி இருக்காங்க, இப்ப என்ன வேலை பாக்குற என்று அவர் ஆவலாக அனைத்தையும் கேட்க எல்லா விவரத்தையும் கூறிய நிதின் தான் தனது நண்பன் ரவியின் திருமணத்திற்கு வந்திருப்பதாக கூறினான். இதற்குள் கீதா அவர்களுக்கு காப்பி கொண்டு வந்து கொடுக்க, யாருப்பா நம்ம தாசில்தார் பொண்ண கட்டிக்க போற தம்பி ரவியா, உன் ஃப்ரெண்டு என்றார். ஆமா சார், அவன் உங்களுக்கு தெரியுமா? ஆ நல்லாவே தெரியும் தம்பி, ரொம்ப நல்ல புள்ள என்றார். நிதின் சிரித்து கொண்டே காப்பியை குடித்துவிட்டு டம்ளரை கீதாவிடம் கொடுத்தான். Coffee super Geetha, thanks என்று வெட்கத்தோடு உள்ளே சென்றாள் அவள். ஆமா சார், நம்ம கீதாக்கு கல்யாணம் என்று அவன் தயங்க, எங்கப்பா எல்லாம் விதி போலதான் நடக்கும், அதுக்கும் காலம் வரணும் இல்ல. சரி நீ எப்ப கல்யாணத்துக்கு போக போற? ஏன்னா நானும் போகணும், உன் கூடவே வந்துடுவேன், வயசான காலத்துல கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கு, அதுக்கு தான் என்றார். சரி சார், சாயங்காலம் அம்மாவும் நானும் கிளம்புறோம், அப்ப எங்க கூடவே வந்துடுங்க, இங்க இருந்து காருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதா என் ஃப்ரெண்டு சேகர் சொன்னான், நம்ம கார்லயே போயிடுவோம் என்றான் நிதின். அன்று மாலை கௌரியும் நிதினும் காரை எடுத்துக்கொண்டு வாத்தியார் வீட்டிற்கு வர கௌரி சற்று நேரம் கீதாவிடம் பேசிக் கொண்டிருந்தாள். பிறகு வாத்தியாரை அழைத்து கொண்டு திருமணத்துக்கு சென்றனர். அன்று ரிசப்ஷன் முடிந்து திருவாரூரிலேயே ரவி ஏற்பாடு செய்து கொடுத்த ரூமில் தங்கிய மூவரும் மறுநாள் திருமணம் முடிந்து கிளம்ப நிதினை அருகில் அழைத்த ரவி, என்னடா வாத்தியார கூட்டிட்டு வந்திருக்க, அவர் உனக்கு தெரிஞ்சவரா என்றான் அதிர்ச்சியாக. ஆமாண்டா, எங்க ஊர் இதுதான் என்று தனது பழைய கதைகளை கூறிய நிதினை ஆச்சரியமாக பார்த்த ரவி, சரிடா, இந்த வாத்தியாரு என்னை பத்தி உன்கிட்ட ஏதாவது சொன்னாரா என்றான் அதிர்ச்சியாக. உன்னை பத்தியா? ஒன்னும் சொல்லலையே, ஏண்டா? ஒன்னும் இல்ல, இவரோட பொண்ணை தான் நான் மொத மொத பார்த்து அது நிச்சயம் வரைக்கும் வந்துடுச்சு. அப்புறம் இந்த ஊர்ல தாசில்தார் எனக்கு பழக்கானாரு. அவரோட பொண்ணை கட்டிக்கிட்டா சொந்தமா சென்னையில ஒரு பிளாட்டு காரு வாங்கி தரேன்னு சொன்னாரு. அதுவும் இல்லாம அவருக்கு ஊர்ல ஏகத்துக்கும் சொத்து வசதி இருக்கு. அதுதான் நான் அந்த பொண்ணை விட்டுட்டு இந்த பொண்ணை கட்டிக்கிட்டேன். அதுதான் அவர் என் மேல கோவமா இருப்பாருன்னு அந்த பக்கமே போகல. எங்க மாமனாரு பத்திரிக்கை வச்சு வந்திருப்பாரு போல இருக்கு. அதுதான் உன்கிட்ட எதனா சொன்னாரான்னு என்று தயங்கினான் ரவி. அவனை அருவருப்பாக பார்த்த நிதின் கடகடவென தனது தாயிடம் சென்று நடந்ததை கூற அதிர்ந்து போன கௌரி பிறகு தனது மகன் கூறிய வார்த்தைகளை கேட்டு பூரித்து போனாள். பிறகு வாத்தியாரையும் தனது தாயையும் அழைத்து கொண்டு புறப்பட்ட நிதின் வழியில் பழம், பூ, ஸ்வீட், புடவை அனைத்தையும் வாங்க அனைத்தையும் எடுத்து ஒரு தட்டில் அடுக்கி வைத்துக் கொண்ட கௌரியை பார்த்து அமைதியாக இருந்த வாத்தியார், அம்மாடி கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத, இந்த பூ பழம் புடவெல்லாம் எதுக்குமா, கோவிலுக்கு எங்காவது போறீங்களா என்றார். ஒரு விதத்துல அதுவும் கோவில் போலதான் ஐயா. நல்ல மனசு இருக்கிறவங்க இருக்கிற இடம் எல்லாமே கோவில் போலதானே. நாங்க நிதினுக்கு பொண்ண நிச்சயம் பண்ண போறோம், இன்னைக்கு நல்ல நாள் இல்ல, அதுதான் என்றாள் சிரித்து கொண்டு. அப்படியா, பொண்ணு எந்த ஊருமா? நம்ம ஊருதான். நம்ம ஊரா? யாருமா உங்க கூட நிச்சயம் பண்ற அளவுக்கு பெரிய ஆளுங்க? அவங்க ரொம்ப பெரியவங்க ஐயா, பாருங்க உங்களுக்கே தெரியும் என்று அவள் கூறிக்கொண்டிருக்க அவர் வீட்டு முன்பு கார் நின்றதும் வாத்தியார் குழப்பத்துடன் அவர்களை பார்த்தார். கௌரி தாம்பூலத்தட்டுடன் கடகடவென உள்ளே செல்ல நிதின் விழித்து கொண்டு நின்றிருந்த வாத்தியாரின் கையை பிடித்து, உங்க பொண்ணு கீதாவை தான் அம்மா எனக்கு நிச்சயம் பண்ண போறாங்க என்றான். அப்ப தம்பி பெரிய இடம்னு சொன்னது உங்களைத்தான் ஐயா. தனக்கு துரோகம் பண்ணவனை கூட நீங்க உயர்வா சொல்லி கௌரவப்படுத்துறீங்களே, உங்களை விட பெரிய இடத்த நாங்க எங்க போய் தேடுவோம் என்றான் சிரித்த முகத்துடன். அவனை அன்போடும் ஆச்சரியத்தோடும் பார்த்த வடிவேல் வாத்தியார் கட்டி அணைக்க மூன்றே மாதத்தில் கீதா நிதின் திருமணம் கோலாகலமாக நடந்தது. கீதாவின் கழுத்தில் நிதின் தாலி கட்ட ஊரே கூடி ஆசி கூறி வாழ்த்தி மகிழ்ந்தது. இத்துடன் பெரிய இடம் கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.